தலைமுடி உதிர்தலுக்கு முக்கியமான ஒரு ரீசன் நம்ம பண்ணக்கூடிய தவறு தான். என்னது? உடல் உஷ்ணம். நைட்டெல்லாம் நான் கண் முழிச்சிருப்பேன், நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன், ஹீட் அதிகமாக தரக்கூடிய உணவை தேடி தேடி போய் சாப்பிடுவேன், வெயிலே ரொம்ப நேரம் நான் சுற்றுவேன், டஸ்ட் அண்ட் பொல்யூஷன்லேயே இருப்பேன், ஏசி ரூம்லேயே இருப்பேன். ஸோ இதெல்லாம் நான் பண்ணுவேன். ஆனால் எனக்கு ஹேர் ஃபால் ஆகக்கூடாது அப்படின்னா சாரி, அது ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஆகும். ஸோ அப்போ நமக்கு ஹேர் ப்ராப்ளம் வராதா? கண்டிப்பாக வரும். ஹேர் ஃபால் ஆகுதுன்னா இதெல்லாம் நம்ம தான் காரணம் இல்லையா? இப்போ இதெல்லாம் நான் மாற்றவே மாட்டேங்க. எனக்கு ஹேர் ஃபால் டக்குன்னு சரியாயினும் ஒரே ஒரு டேப்லெட் கொடுங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணுவேன், உடனே நின்றுணும். ஸோ ஒரு மெடிசன் ஒரு டாக்டர் கொடுக்குறாங்க, அதுவும் சித்த மருந்துகள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் ஹேருக்கெலாம் ரிசல்ட் தெரியறதுக்கே ஒரு டூ வீக்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த மெடிசன் நம்ம ஹேர் ரூட்டில் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். எத்தனை மாதங்கள் ஆனாலும் அப்படியே யூஸ் பண்ணுவோம். அதனாலேயே கண்டிப்பாக டேண்ட்ரஃப் ஹேர் ஃபால் வரும். நான்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஹேர் ஃபால் யாராலையுமே தடுக்க முடியாது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அக்கறை செலுத்தி நம்ம மாற்றிட்டு வந்தோம்னா நேச்சுரலாகவே ஹேர் ஃபால் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ், இதை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஹேர் ஃபால் வந்து நமக்கு நல்லாவே குறையும். வித்தின் ஒன் வீக்கில் நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் ஃபால் நமக்கு குறைஞ்சி உடல் சூடும் தணிஞ்சு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடி உதிர்தலுக்கு முக்கியமான ஒரு ரீசன் நம்ம பண்ணக்கூடிய தவறு தான். என்னது? உடல் உஷ்ணம். நைட்டெல்லாம் நான் கண் முழிச்சிருப்பேன், நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன், ஹீட் அதிகமாக தரக்கூடிய உணவை தேடி தேடி போய் சாப்பிடுவேன், வெயிலே ரொம்ப நேரம் நான் சுற்றுவேன், டஸ்ட் அண்ட் பொல்யூஷன்லேயே இருப்பேன், ஏசி ரூம்லேயே இருப்பேன். ஸோ இதெல்லாம் நான் பண்ணுவேன். ஆனால் எனக்கு ஹேர் ஃபால் ஆகக்கூடாது அப்படின்னா சாரி, அது ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஆகும். இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஹேர் ஃபால் கண்டிப்பாக ஆகும். நான் ஏசி ரூம்லேயே தானே இருக்கேன், எனக்கு எப்படிங்க பாடி ஹீட் வரும், எப்படிங்க ஹேர் ஃபால் ஆகும், டஸ்ட்டே இல்லையே அப்படின்னா அதுதான் மெயின் ரீசன். ஏன்னா நம்ம வந்து ஆஃபீஸில் சென்ட்ரலைஸ்டு ஏசி, ஸோ அதனாலையுமே நிறைய பேர் வந்து ஹேர் ஃபால் ஆகுது, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது, ட்ரை ஸ்கின் இருக்குது, கிட்னி ஸ்டோன் வருது. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் போயிட்டே இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நைட்டும் நம்ம தூங்கும்போது எல்லா விண்டோஸும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஏசி போட்டு தான் தூங்குறோம். ஸோ இதனாலேயும் சிறுநீரக பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு ஹேர் ப்ராப்ளம் வராதா? கண்டிப்பாக வரும். ஹேர் ஃபால் ஆகுதுன்னா இதெல்லாம் நம்ம தான் காரணம் இல்லையா? இப்போ இதெல்லாம் நான் மாற்றவே மாட்டேங்க. எனக்கு ஹேர் ஃபால் டக்குன்னு சரியாயினும் ஒரே ஒரு டேப்லெட் கொடுங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரை பண்ணுவேன், உடனே நின்றுணும். ஸோ ஒரு மெடிசன் ஒரு டாக்டர் கொடுக்குறாங்க, அதுவும் சித்த மருந்துகள் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் ஹேருக்கெலாம் ரிசல்ட் தெரியறதுக்கே ஒரு டூ வீக்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த மெடிசன் நம்ம ஹேர் ரூட்டில் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
அதுக்கப்புறம் ஹேர் ரூட் ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹேரோட திக்னிங் வந்து அதிகமாகும். பழைய மாதிரி நல்லா திக்காக டார்க் கலரில் கருமை நிறத்தில் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடி உதிர்தல் குறையும். இதில் டேண்ட்ரஃப் பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கும், ஆனால் வெளியே சொல்லவே மாட்டீங்க. டேண்ட்ரஃப் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏசியிலே இருக்கீங்க, இல்லை வெளியில் ரொம்ப சுற்றிட்டே இருக்கும், பாடி ஹீட் இருக்குது, நைட்டில் ரொம்ப நேரம் கண் விழிச்சிருக்கோம். இதில் முக்கியமாக நிறைய பேர் பண்ணுற விஷயம், நம்ம பெட்ஷீட் பெட் கவர் இருக்கு இல்லைங்களா, அதுவும் பில்லோ கவரும் மாற்றுறதே கிடையாது. எத்தனை மாதங்கள் ஆனாலும் அப்படியே யூஸ் பண்ணுவோம். அதனாலேயே கண்டிப்பாக டேண்ட்ரஃப் ஹேர் ஃபால் வரும். நான்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஹேர் ஃபால் யாராலையுமே தடுக்க முடியாது. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள். ஸோ இது எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அக்கறை செலுத்தி நம்ம மாற்றிட்டு வந்தோம்னா நேச்சுரலாகவே ஹேர் ஃபால் குறைய ஆரம்பிச்சிடும். வாரம் ஒரு முறையாவது இந்த தப்பளம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது. சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் நமக்கு முன்னாடியே சொன்ன ஒரு விஷயம் இது. தப்பளம் வந்து ஒவ்வொரு நோய்க்கு ஏற்ற மாதிரியும் நம்ம செய்வோம். குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த ஆட்டிசம் குழந்தைங்க, சிபி சைல்டு, செரிப்ரல் பால்சி இருக்கக்கூடிய குழந்தைகள், இவர்களுக்கு எல்லாமே தப்பளம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு முறை. அது மாதிரி பொடி திமிர்தல் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. சில மூலிகைகள் ஒவ்வொருத்தருக்கும் என்ன நோய் இருக்கோ அந்த உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அந்த மூலிகையை தலையில பசும்பாலோட கலந்து தலையில அப்ளை பண்ணிட்டு லைட்டாக தட்டி தட்டி விடுவாங்க. நம்ம பார்த்துருப்போம், சில திரைப்பட பாடல்களில் கூட பார்த்துருப்போம், எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிட்டு தலையில தட்டி தட்டி விடுவாங்க. ஸோ அது பா பார்க்கறதுக்கு நமக்கு ஆசையாகவும் இருக்கும். ஆனால் அது ஒரு சிறந்த மருத்துவ முறை. அந்த மாதிரி மூலிகைகளை தலையில தட்டி தட்டி விட்டு தான் தப்பளம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் இந்த டேண்ட்ரஃப் இருக்குது, அதிகமான தலைமுடி உதிர்தல் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தப்பள முறை நமக்கு பயன்படுது. இதற்கு பேசிக்காக நம்ம என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா திரிஃபலா பொடி. திரிஃபலா பொடியோட இன்னும் முக்கியமாக திரிஃபலா பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. இதனோட உசிலம் பொடி, அரப்பு பொடி, அரப்புத்தூள் இப்படிலாம் சொல்லுவோம். சின்ன சின்ன இலைகள் இருக்கும், சாலை ஓரங்களில் பார்ப்போம், மலைப்பாங்கான இடங்கள்லாம் பார்த்துருப்போம். உசில பொடி தான் அரப்பு பொடி, ஷீக்கா மாதிரி இதுவும் தலைக்கு போட்டு தேய்ச்சி குளிக்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இந்த உசில பொடியை நம்ம என்ன பண்ணுறோம், அரப்பு பொடி தான், இதுவும் ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் எவ்வளவு தேவையோ எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பால் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் நம்ம அப்ளை பண்ணிடணும். தலையில் திக்காக கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி, ரொம்ப தண்ணியாக வேண்டாம், பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு தலையில் தட்டி தட்டி விடணும். லேசாக மசாஜ் பண்ணணும். மசாஜ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், நல்லா நகத்தை நீள நீளமாக வச்சுட்டு தலையில் போட்டு நம்ம மசாஜ் பண்ணக்கூடாது. ஸோ ஹேர் ரூட் வந்து டேமேஜ் ஆகும். நெயில்ஸ் எப்பெல்லாம் படுதோ அப்போல்லாம் ஹேர் ரூட் நமக்கு டேமேஜ் ஆகும். ஸோ வீட்டிலலாம் சொல்லுவாங்க, பிம்பிள்ஸ் இருக்கா அது கில்லாத, நகம் படக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும், கருப்பாயிடும். அதே தான் நம்ம தலைக்கும். ஸோ தலையில் நல்லா நகத்தை வச்சுட்டு போட்டு போட்டு நம்ம சொரிஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா ஹேர் ரூட் வந்து டேமேஜ் ஆகும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரொம்ப ஜென்டிலாக சாஃப்டாக இதை வந்து மசாஜ் பண்ணிவிட்டு லைட்டாக தட்டி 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 விடுங்க. உச்சந்தலையில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்து லைட்டாக அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து ஷாம்புலாம் போடவே கூடாது, அப்படியே நம்ம வந்து வாஷ் பண்ணிடணும். ஸோ ஹாட் வாட்டரில் வெது வெதுப்பான தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடணும். வாரம் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உடல் சூடு தணியும், நல்ல உறக்கம் வரும். உறக்கம் வர்றதுக்கு உடல் சூடு, நம்ம தூங்காமல் இருந்தோம்னா உடல் சூடு அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸோ நல்ல ஒரு உறக்கம் வர்றதுக்கு வாரம் ஒரு முறை இதை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். பெரியவர்கள், வயதானவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ஹேர் ஃபால் குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி இது வாரம் ஒரு முறை பண்ணுறோமா, இன்னும் ஒரு முறை வேறு என்ன பண்ணலான்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், நல்லா கனிந்த வாழை நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் தரும். அதுக்கு அடுத்தது பப்பாளி. இதை வந்து ஹேரில் நம்ம அப்ளை பண்ணணும். வாரம் ஒரு முறை ஏதாவது ஒன்று. ஸோ ஃப்ரூட் மாஸ்க் வந்து தலையில் போட்டுக்கோங்க, நல்ல ஒரு ரிசல்ட். ஹேர் டேமேஜ் இருக்கும், ஹேர் தின்னிங் இருக்கும். ஸோ அதை சரி செய்கிறதுக்கு ஹேர் பேக் மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் இது தரக்கூடியது. தண்ணீர் நல்லா குடிக்கணும். என்னதான் ஏசி அறைகளில் இருந்தாலும் தண்ணீர் ரொம்ப முக்கியம். ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். அதிகமான எண்ணெய் சத்துக்கள் இருக்கிற உணவுகள், உப்பு, ஸ்பைசி ஃபுட்ஸ் எவ்வளோ ருசித்து ருசித்து நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உடலுக்கு அது தீங்கு தரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ், இதை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். நம்ம ஹேர் ஃபால் வந்து நமக்கு நல்லாவே குறையும். வித்தின் ஒன் வீக்கில் நமக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் ஃபால் நமக்கு குறைஞ்சி உடல் சூடும் தணிஞ்சு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.